ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்திக்கீரை குழம்பு, அரைத்து விட்ட குழம்பு. அகத்திக்கீரை பொரியல் செய்யலாம், குழம்பு வைக்கலாம். இந்த குழம்பு வந்து மிகவும் சுவையாக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அகத்திக்கீரை வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. அதில் கால்சியம், அயன் சத்து நிறையா இருக்குது, சுண்ணாம்பு சத்து நிறையா இருக்குது. அதனால் அகத்திக்கீரையை வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அகத்திக்கீரை துருவி கழுவி எடுத்து வச்சுக்குங்க. அதற்கு வேண்டிய மசாலா பொருள் கொத்தமல்லி, துவரைப்பருப்பு, புளி, மிளகாய், மிளகு, பூண்டு, வெந்தயம், சீரகம். தேங்காய் கொஞ்சம் போதுமான அளவு, சின்ன வெங்காயம் சிறிதளவு. இதை எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வறுக்க வேண்டியதில்லை, பச்சையாகவே போட்டு அரைக்க வேண்டும். அடுத்ததாக தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த கலவையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்ததாக கீரை நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சமாக ஆஸ்கா சர்க்கரை சேர்த்து வேக வச்சுக்கலாம். பிறகு அந்த கீரையை ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கவே கூடாது, லேசாக அரைச்சிக்கணும். பிறகு அரைச்சி வச்ச கீரை அடுப்பில் வச்சு மீண்டும் இந்த அரைச்ச விழுதை எல்லாம் ஒன்றா கலந்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வையுங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். ஏன்னா நம்ம பச்சையெல்லாம் அரைச்சதுனால நல்லா கொதிக்க வையுங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு தாளிப்பெல்லாம் ஒன்றுமே வேண்டியதில்லை. இது நல்லா கொதிக்க வச்சாலே குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், கூட சரியான அளவு உப்பு போட்டுக்கணும். போதுமான அளவு தண்ணி போட் தண்ணி விட்டுக்கலாம். சரியான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். இப்போது அகத்திக்கீரை அரைத்துவிட்ட குழம்பு ரெடி.